யாருடைய தாகமாக இருந்தாலும் அதை தீர்த்து வைப்பதுதான் தந்தையனின் கடமை நிறைய புரட்சி தலைவர் ரசிகர்கள் நினைக்கிறேன் இங்க நடிக்கிறது எங்க வீட்டு பிள்ளை வந்து சூர்யாவும் கார்த்தி எங்க வீட்டு பிள்ளை எங்க வீட்டு பிள்ளை வாத்தியாரா நடிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தம்பி ஞானவேல் ராஜா தம்பி கலையுலக மார்க்கண்டி என் சிவகுமார் அவர்கள் அண்ணன் சொன்ன அடிச்சு போடுவாங்க நீங்க சின்ன பையன் மாதிரி இருக்கிறீங்க உங்களுக்கு நான் எப்படி அண்ணன் சொல்றது நலன் குமாரி சார் சார் நலன் குமாரி சார் சார் டைரக்டர் குமாரசாமி அவர்கள் டைரக்டர் அத்தனை பேருக்கு தம்பி ஆனந்தராஜ் உட்பட அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் கார்த்தியின் ரசிக பெருமக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வழங்கம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இது பாருங்க நான் தீவிர வாத்திய ரசிகன் நான் இந்த படத்தில் வில்லன் தம்பி ஆனந்தராஜ் வந்து வாத்தியார் ரசிகரா நடிச்சிருக்காரு கேட்டார் நான் டைரக்டர்கிட்ட கேட்டு அதை ஓப்பன் பண்ணலான்னு சொல்லிட்டாரு நீங்கள் தலைவர் ரசிகர் தானே ஆனந்தராய் தம்பி நில்லுங்க டெஸ்ட் டெஸ்ட் இருக்கு அது உட்கார முடியும் பாருங்க சரி நான் சொல்கிற டயலாக் எல்லாம் எந்த படத்தில்னு சொல்லணும் சும்மா நடித்தா கேரக்டராக மாறும் ஏய் ஜவசாமி என் தாய் எனக்கு பார் ஓட்டி வளர்த்தாங்க இந்த நிலத்தாய் எனக்கு சோறு ஓட்டி வளர்த்தாங்கடா இந்த தாயை விட்டு கொடுக்குற அளவுக்கு நான் கோழை இல்லடா மண்ணுக்காக எந்த தியாகத்தையும் பண்ணக்கூடிய பரம்பரையில் வந்தவன்டாண்ணா ரே நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் ஒன்று கூடி பழைய எடுத்து வந்தாலும் இந்த இடத்தை விட்டு பிரிக்கவே முடியாதுடா நான் ரத்த சிந்துனா அது இந்த மண்ணை தாண்டா கலக்கும் ஆ உடல் கீழே சாஞ்சா அது இந்த மண்ணை தாண்டா அணைக்கும் ஏ உயிர் போனா இது இந்த மண்ணை தாண்டா போகும் ஆனா அந்த நேரத்தில் நான் எழுப்ப போகும் உரிமை குரல் இங்கு மட்டும் இல்லை எங்கெல்லாம் உழைக்கிறம் இருக்கிறானோ எங்கெல்லாம் அவனுடைய வேர்வை தொழில்கள் விழுதோ அங்கெல்லாம் என்னோட உரிமை குரல் உழைச்சுக்கிட்டே தாண்டா இருக்கும் அவர் சொன்னதிலே பாதி பேர் கிடைச்சிருக்க உரிமை குரல் படத்துல வர உரிமை குரல் பேர் சொல்லிட்டாரு சரி இது வந்து இது வந்து அவர் துப்பாக்கி சூடு வாங்கினதுக்கு அப்புறம் துப்பாக்கி அதை சுடுறதுக்கு முன்னாடி ஒரு அவருடைய வாய்ஸ் இருக்கு தெரியுமா சொல்லுங்க ஒரு படத்துல அஞ்சலி தேவி அம்மா வந்து ஒரு சர்வாதிகாரி ராணி அவங்க தலைவர் அவங்க கத்தி எடுத்து வீசிடுவாங்க அப்ப தலைவர் ஒரு வசனம் என்னை கொல்ல இறந்தீர்களே அதே கத்தி உங்களையும் கொல்லும் என்பதை மறந்து விட்டீர்கள் குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறிவைக்க மாட்டேன் வரிக்குடி வீழ்ந்தது

வாழ வைக்க வேண்டிய படை மக்களை மாலை வைத்தது என்று உங்கள் ஆட்சியின் கொடுமைகள் அனைத்தையும் கண்டேன் ஆதரவற்று மக்கள் துடிப்பதையும் பார்த்தேன் மக்கள் அழுத கண்ணீர் பெருகும் சண்டை வேண்டாம் உணவு வேண்டும் வாழ்வு வேண்டும் என்று அழுவார்கள் அவர்களை அழிக்க சொல்லுவார் தளபதி தாவும் மனசாட்சி உள்ளம் குடித்தது உதிரம் கொடித்தது ஏன் இப்படி எதற்காக நடக்கலாமா சரிதானா இவைகளை எனக்குள் நானே கேட்டுக் ஒரே ஒரு முடிவுக்கு தான் வந்தேன் மக்களிலே ஒருவன் தலைவனாகும் வரையில் மன்னராட்சியின் அக்கிரமங்களுக்கு முடிவே இருக்காது என்பதை அறிந்தேன் விலகினேன் புரட்சி கூட்டத்திலே பயந்து விடாதீர்கள் இது புரட்சி அதில் எங்களுக்கு நம்பிக்கையும் இல்லை ஆனால் நாங்கள் தீயிடுவோம் தீமைக்கு கொள்ளையடிப்போம் மக்கள் உள்ளங்களை குவித்து வைத்து அனுபவிப்போம் அறிவு பொருட்களை கத்து இல்லாத ரத்தம் சிந்தாத அறிவு புரட்சி அது என்ன நாடாடி மன்னர் என்னை நம்பாமல் கெட்டவர்கள் நிறைவு உண்டு நம்பிக்கை இல்லை அதுவடி பண்ணுவா சரி மனோர் சார் கேட்பார் நிறைத்து நிற்கும் அதிகாரத்தின் ஆழம் புரியவில்லை உனக்கு உங்கள் அதிகாரம் என்ன சிறப்பு அதிகாரமா என்றென்றும் நிறைத்து படத்தை வீட்டுக்குரிய ஒட்டடப்படியும்னு யாருமே ஆசைப்படுறதில்லை

வேற யாரும் அந்த பாவாதியார் கேரக்டர் நடிக்காம எங்க வீட்டு பிள்ளை ஆயிரத்துல ஒரு கார்த்தி நடிக்கிறது உண்மையிலேயே உண்மையில சொல்றேன் ஏதோ கார்த்தி அர்த்தம் கேட்டு நாங்கள் விட்டு போனா போதும் ஆயிரத்துல ஒரு ஒன்று அப்படிங்கிற டைட்டிலுக்கு வேற யாராச்சும் நடத்திருந்தாங்க குபு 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 குபுன்னு எரிஞ்சிருக்கு நம்மளால போன காட்டி சரிப்பா நம்ம கார்த்தி தான்ப்பா ஆயிரத்துல ஒரு ஒன்னா நடிச்சிட்டு போட்டுப்பா அப்படின்னு விட்டேன்

ச பொல்லாத அலை அப்படிம்பாங்க வாத்தியார் நம்மை புரிந்து கொண்ட அலை அது வந்து திருமணம் உள்ள பேசுற வசனம் அது கப்பலுக்கு அடியில் ஓகே இல்ல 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 ஐயா வாத்தியார் மேல இவ்வளவு பிரியம் வச்சிருக்கீங்க நீங்க இங்க ஒரு சில கேள்விகள் அவரும் கேட்கணும்னு கேட்கணும் வாங்க வாங்க கண்ணு வாங்க அங்கவன்மா சார் நீ கண்டு அந்த கண்ணு இல்ல சார் சரி சார் தம்பி சத்யராஜ் எப்படி இருக்கீங்க அண்ணா நல்லா இருக்குண்ண ரொம்ப நல்லா இருக்குண்ண உங்க ரசிகருக்கு நல்லா தாங்கன்னா இருப்பாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த படத்தில் தம்பி கார்த்தி என்ன மாதிரியே நடிச்சிருக்காரு அதை பத்தி நீங்க தான் சொல்லணும் ஏன்னா நீங்க தான் என்னோட ரத்தத்தின் ரத்தம் சொல்லுங்க அண்ண கார்த்தி வந்து முதல் படத்திலேயே பல அவார்டை வாங்கிட்டார் பருத்தி வீரன் அப்படின்னு தொடர்ந்துன்ன

அவர் ஆயிரத்தில் ஒருவர் வாழ்க்கைக்கு ஒரே ஒரு தத்துவம் நீங்க சொன்ன டைலாக் போதுன நான் என் மேஜர் சுந்தர்ராஜ் உங்களை பார்த்து கேட்பாரு உங்க கொள்கைதான் என்ன அப்படின்ட்டு அழக சிரிக்க வைக்கணும் சிரிக்கிறவனை சிந்திக்க வைக்கணும் இதுக்கு மேல என்ன டைலாக் வேணும் ரொம்ப மகிழ்ச்சி அதாவது நீங்க என்ன மிகப்பெரிய ரசிகர்னு எல்லாருக்கும் தெரியும் மக்களுக்கும் தெரியும் ஆனா எந்த திரைப்படத்தில் என்ன பார்த்து நீங்க ரசிக நாரீங்கன்னு நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு பொங்கலுக்கு வேட்டைக்காரன் படம் வந்தது அந்த படம் பார்த்ததுல இருந்து உங்களுடைய தீவிர ரசிகனாயிட்டுனேன் அந்த படத்துல வர பாடல் வரிகள் ஒண்ணு போதுனா எங்களை எல்லாம் வழி நடத்திருக்கு இங்க இருக்கிற அத்தனை பேரையும் வழி நடத்திருக்கு அந்த பாடல் வரிகள் போதும்ன மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்

ஆனந்தராஜுக்கு வேட்டு வைக்கலான்னு கொடுத்தேன் தம்பி தப்பிச்சு சாப்பிடலு நினைக்கிறேன் சுத்தினீங்களா படத்துல சரி சரி மிக்க நன்றி ஓகே கட்டப்பாவுக்கு கரலா கட்ட சுத்தான் ரொம்ப ஈஸி கட்டப்பாக்கு கரலா கட்ட சுத்தான் ரொம்ப ஈஸி என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தம்பி நீங்கள் மிகப்பெரிய உயரத்துக்கு வந்துக்கிட்டே இருக்கணும் என்னுடைய மாமா வாழ்த்துக்கள் அண்ணா கட்டப்பா படத்தில் எனக்கு கேரக்டருக்கு பேர் வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் உங்கள் ரசிகராக இருந்ததுனால தானே அதனால தானே சின்ன வயசுலேயே ரெண்டு கைலையும் சிலம்ப சுற்றி பழகிட்டேன் கட்டி சண்டை எல்லாம் பழகிட்டேன் அதனால தானே எனக்கு கட்டப்பாவை நடிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருந்தது இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் நன்றியை சொல்லி வைக்கிறேன் கட்டப்பாவை நடித்ததுக்கு வாத்தியாரா தேங்க்யூ வாத்தியாரா